ஃபெஸ்டிவல் அப்படின்னாவே மனக்கெட்டு உட்காந்து ஸ்வீட் செய்கிற மாதிரி இருக்கா? அப்படி இல்லாமல் வெறும் மூணே பொருளை வச்சு சிம்பிளாக ஈஸியஸ்ட் மெத்தடில் தான் இன்றைக்கி ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலையோ வறுக்காத வேர்க்கடலையோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். பட் வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். இதில் ஒரு கப் வேர்க்கடலைக்கு ஒரு கப் பால் ஊற்றிக்கலாம். அந்த பாலில் அந்த வேர்க்கடலை ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா ஊறணுங்க. முக்கியமான விஷயமே இதுதான். இதில் பால் பார்த்திங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் ஊறினதும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. அரைக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து கன்சிஸ்டன்சி சூப்பராக வரும். உங்களுக்கு தோல் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தோல் எடுத்துட்டும் செய்யலாங்க, அது உங்களோட விருப்பம். நான் தோலோடு சேர்த்து பிடிச்சிருக்குன்னா நான் தோலோடு செஞ்சுருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக இருக்கோ அந்த அளவுக்கு இந்த ஸ்வீட் வந்து நிஜமாவே செம சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை ஒரு பேனுக்கு மாற்றிடலாம். முக்கியமான விஷயம், ஸ்டவ்வை பற்ற வச்சிடாதீங்க. இதை பேனுக்கு மாற்றி நம்ம பால் ஊற்றி நல்லா கரைச்சதுக்கு அப்புறம் தான் ஸ்டவ்வில் பற்ற வைக்கணும். இல்லைன்னா சட்டுன்னு கெட்டிக்காயிடும். நான் இன்னும் ஒரு முக்கால் கப் பால் சேர்த்துறேங்க. கிட்டத்தட்ட இதில் வந்து ரெண்டுலேருந்து மூணு கப் பால் தேவைப்படும். ஸோ பாலில் நல்லா கரைச்சி விட்டுக்கணுங்க. முக்கியமான விஷயம், கட்டிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு நல்லா கரைச்சி விடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதில் முக்கியமான விஷயம்னா, தீபாவளி அப்போல்லாம் செஞ்சால் நாலு நாள் அஞ்சு நாள் பத்து நாள்லாம் வச்சு சாப்பிடுவோம். செஞ்சோம்மா சட்டுன்னு காலி ஆகிடுங்க. பா செஞ்சோம் சாப்பிட்டோம் அப்படின்னு ஒரு சாட்டிஸ்ஃபைடோடு இருக்கும். ஸோ நல்லா இந்த அளவுக்கு கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சிருவோங்க. ஏன்னா இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு நீங்கள் கைவிடாமல் கலரணும். முக்கியமான விஷயமே அதுதான். ஏன்னா பால் வந்து ஊற்றுனதுமே வேர்க்கடலை சும்மாவே கெட்டியாகும். ஸோ நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருக்கிறதுக்கு வாசனை கம கம கமன்னு வருங்க. நல்லா இன்னும் திக்காகணும். முக்கியமாக ஸ்டவ் சிம்லே வைக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் நெய்யோ எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். ஏன்னா பாலில் இருக்கிறதோ இதில் இருக்கிறதே சரியாக போகும். இப்போ இதுக்கு நான் முக்கால் கப் சர்க்கரை சேர்க்குறேங்க. உங்களுக்கு ஸ்வீட் இன்னும் பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை நாட்டு சர்க்கரை வெல்லம் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் நாட்டு சர்க்கரை வெல்லம்லாம் சேர்த்திங்கன்னா கலர் ஒரு மாதிரி டார்க் ஆயிடுச்சுன்னா பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் நான் வந்து சுகர் சேர்த்துருக்கேன். சுகர் நல்லா வந்து கலரி விடுங்க. நல்லா அதுவும் மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். சைடில் எல்லாம் ஒட்டி இருக்கிறது எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்து விட்டு எடுத்து விட்டு நல்லா கைவிடாமல் கிளறிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நான் முந்திரி திராட்சை ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நெய்யில் வறுத்து கூட சேர்த்துக்கலாங்க. பட் இதுக்கு நான் நெய்யோ ஆயிலோ எதுவுமே சேர்க்கல. ஏன்னா வேர்க்கடலேருந்தே எண்ணெய் நல்லா பிரியும், உங்களுக்கு தெரியும். இது கூட நான் கொஞ்சம் பிஸ்தாவும் ஆட் பண்ணியிருக்கேன், முந்திரியும் சேர்த்துருக்கேன்.
நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. அதிகபட்சம் போச்சுன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தாங்க உங்கள் குக்கிங்க்கான டைமிங்கே. வேர்க்கடலை இந்த எண்ணெயே பிரிஞ்சு பார்த்தீங்கன்னா த வந்து ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நிஜமாக வாசனை அல்டிமேட்டாக இருக்கு போங்க. நிஜமாக அவ்வளோ அருமையாக இருக்குது, கம கம கமன்னு. இந்த ஸ்டேஜ் வந்ததுமே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா இதுக்கு மேலே விட்டிங்கன்னா ரொம்ப இறுகிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மோல்டிங் பிளானில் நான் ஆல்ரெடி வந்து கீ அப்ளை பண்ணி வச்சுருக்கேங்க. ஏன்னா அப்போ தான் வந்து ஒட்டாமல் வருன்றதுக்காக. இந்த ஸ்டேஜில் இதை எல்லாத்தையுமே அந்த மோல்டிங் பேனில் ஃபுல்லாக வந்து செட் பண்ணிவிடுங்க. ஒரே அளவாக சமமாக இருக்கணும், முக்கியமான விஷயம். நல்ல ஒரு ஸ்பேச்சுலாவோ இல்லை இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் வச்சு நல்லா சமப்படுத்தி விடுங்க. கொஞ்சம் கூட எங்கேயும் கேப் எதுவுமே இருக்கக்கூடாது. ஒரே ஈவனாக வர்ற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது மேலே நான் முந்திரியை வந்து டெக்கரேஷனுக்காக போடுறேன். உங்களுக்கு என்ன நட்ஸ் இருக்கோ நீங்கள் எது வேணாலும் ஆட் பண்ணலாங்க. நீங்கள் வேர்க்கடலையை கூட ஒன்று மதியமாக உடச்சி கூட சேர்க்கலாம், இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ்ஸிங் மட்டும் கொடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா உள்ளே செட் ஆகும். இதை அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் ஃப்ரீசரில் ஒரு ஒன் ஹவர்லேருந்து டூ ஹவர் அப்படியே விட்டுட்டிங்கன்னா செம்ம சூப்பராக செட் ஆகிடுங்க. ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. லைட்டாக கத்தியில் எண்ணெயோ நெய்யோ தடவி அப்படி சைட்லலாம் அப்படியே லைட்டாக டச் பண்ணி எடுத்து விடுங்க. ரொம்ப விட்டிங்கன்னா அப்புறம் ஷேப் வராமல் போயிடும். ஸோ மெதுவாக பண்ணுங்க. இப்போ ஓரங்களை எல்லாத்தையும் நல்லா எடுத்து விட்டுறலாம். இப்போ அப்படியே அதை திருப்பி போட்டு லைட்டாக பின்னாடி ஒரு டேப் மட்டும் பண்ணுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அடியில் ஒட்டி இருந்தாலும் அதெல்லாம் வந்துடும். நிஜமாக செம சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பிக்கலாம் இதை. நிஜமாகவே வீட்லேயே சூப்பரான வேர்க்கடலை அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. அல்டிமேட்டான ஒரு டேஸ்ட் தான் சொல்லணும். அவ்வளோ அருமையாக இருக்குது. நான் சொல்லி கொடுத்த அதே மெஷர்மெண்ட்டில் எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, பசங்க மறுபடியும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.